ஏக்கா எனக்கு இந்த துணியை போடுறதுக்கு எரியுது பாருங்க. வெ வெயில்ல என்னக்கா நீங்கள்? நானாவது அந்த பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு வந்தேன். ம் சுத்தமாக இழுத்து போத்துன மாதிரி இருக்குது. எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, எரியுது வெயில்ல, ஒன்றும் பண்ண முடியலக்கா. ம் ஏக்கா அப்படி பண்ணிக்கிட்டு நீங்களும் புடவை வாரி இழுத்து சுருட்டிக்கிட்டு தலைவலியாக இருக்குதுக்கா. கடுப்பாக இருக்குது எனக்கு. சட்டையை போடவே பிடிக்கல. இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் அவ்வளோ பெரிய ஆளா? ம் அவங்களாம் ஒரு ஆளுன்னு நம்ம பயந்துக்கிட்டு என்னக்கா இது வேலை? ம் ம் சரி என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரியல. வலிக்குது, எரியுது வெயில்ல. ம் ஐயா ஐயா ஏட்டி உனக்கு என்னடி கொஞ்சம் கூட புத்தியே இல்லாத இருக்குதே. ம் இந்த ஊரில் இருக்கிற ஆம்பளைலாம் சரியான இவனு போ தெரியுமா? ம் காஞ்ச மாடு கம்புல பாஞ்ச மாரி. ம் என்னத்தை நான் சொல்ல? ம் எல்லாம் அப்படியே வெறிக்க தானே பார்ப்பணும், வெறி நாய் கணக்கில். நீ என்னாடி நீ இப்படி இருக்கிற? துணி போட்டுக்கிட்டு உனக்கு இருக்கிறதுக்கு உனக்கு அப்படியே எரிச்சலாக இருக்கும் பாரு. என்னமோ அந்த மாதிரி நீ இருந்துவிட்ட பத்து பாஞ்சு வருஷமாக. என்னத்தை நம்ம சொல்ல முடியும்? உடனே மாற்றுனா மாற்ற முடியுமா? அதுக்கு தான் உன்னை வீட்டில் இருட்டி வராத எங்கள் கூடன்னு சொன்னனா இல்லையா? ம் வந்துவிட்டு எரியுது சொரியுதுன்னுக்கிட்டு என்ன வேலை காட்டுறா பாரு எக்கா இவ. ம் சரி நான் என்ன கேட்குறேன், நீ இப்போ அங்கே உட்காரு, முன்னாடி போய் உட்காரு. அந்த பக்கம்தான் அவள் யார், பார்வதி கடை இருக்குது. ஒரு டீயை குடிச்சிட்டு உக்காந்துருக்கியாம்மா? அட போங்கக்கா, நான் எப்போவுமே உங்கள் கூட தான் சுற்றிக்கிட்டு தெரியுவேன். என்ன போய் தனியாக உட்காந்து டீ குடிங்க பால் குடிங்கன்றீங்களே, போங்கக்கா. என்னமோ இந்த ஊருக்குன்னு வந்துட்டோம், வந்து என்னமோ எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு தானே ஆகணும். என்னமோ ஏக்கா சொல்லியக்கா, உனக்கு உடம்பெல்லாம் எரியலையாக்கா? வெயில் என்ன கொளுத்து கொளுத்துது? இது என்ன புதுக்கோட்டையா இல்லை யமக்கோட்டையா தெரியல போ. ம் என்ன இம்மா வெயில் அடிக்குது? எப்படி தான் மக்க மனுஷாலு வயலில் உட்காந்துக்கிட்டு வேலை செய்கிறாங்களோ தெரியல. அப்படி செய்கிறாங்க வேலையெல்லாம். முதுகு அப்படியே என்னமோ தார் ரோடு போட்ட கணக்கில் அந்த வெய்ய பட்ட இடம் வரைக்கும் நல்ல கணக்கரேன்னு கருத்து போய் கிடக்க. என்ன பண்ணுறது? ம் அந்த அளவுக்கு வெய்ய அடிக்குது. இந்த ஜனங்களுக்கும் பாவம். இந்த ஜனங்களுக்கு வெய்ய ப மழைலாம் பார்க்காம வேலை செய்கிறாங்க. என்னத்தை நான் சொல்கிறது? சரி சரி, என்னத்துக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம்? இது யார் வீடு? என்ன ஒன்றுமே சொல்லலையே என்னக்கா? ம் நீங்கள் போய்ட்டு கூட்டு வந்து நிற்க வச்சுருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா? ஏக்கா ம் என்னக்கா ஒரு காம்பவுண்டுக்குள்ளே இத்தனை வீடு, கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடு கிட்ட இருக்க மாட்டேக்கு. யார் வீடுக்கா இது?
எனக்கே மண்டை குடையுது அக்கா உன் கூட சேர்ந்துக்கிட்டு. ம் இதுவோ பண்ணி வைக்கிற வேலை எனக்கு அவ்வளோ வேலையாக பண்ணி வைக்கிதுவோ பாரு. இப்போ நம்மளை எங்கே இழுத்துக்கிட்டு வந்திருக்கிறாங்கன்னு தெரியல ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. எனக்கு தலையவே வெடிச்சு போகுது இந்த வெயில்ல. ம் அங்கே என்னன்னா என் என் வீட்டு இடத்த இன்னொருத்தி ஆட்டையை போடுறதுக்கு இப்போ திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறா. இதுவோ வாடி உனக்கு ஒரு வழியை காட்டுறேன்னு இங்கே கூட்டு வந்திருக்குதுல, என்னன்னு ஒன்றும் விளங்கலை எனக்கு. ம் என்னதான் பண்ணி தொலைக்கிறதுன்னு தெரில. இவன் இந்த ஆளை நான் கட்டினதுலேருந்தே நான் நாசமாக போயிட்டேன்டி. அத்தனை கோடி கொடுத்து அத்தனை நல்லது கெட்டது செஞ்சு அப்போவும் பாரு ம் இந்த மனுஷனை என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. ஒரு நாலு நாளைக்கு தூக்கி கொண்டு போய் உள்ளே வச்சு லொங்கு லொங்குன்னு லொங்கு அடித்து ஈத்துருந்து வெளில தள்ளினா சரி விட்டு வருவார்னு நினைக்கிறேன் நான். ம் எம்மந்தான் சொல்லி பார்த்தாச்சு, திருந்தவே மாட்டேங்கிறான் இந்த ஆள். ம் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இடத்த எவ வச்சிருந்தா என்னன்னு கேட்குறான். அவனும் ஒரு ஆம்பளை அவன். ஏட்டி இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கட்டி, நான் இங்கே ஈத்துட்டு வந்துருக்குதுல ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு நான் என்னத்த பண்ணுவேன்னு தெரியலையே.
அட்டி கிறுக்கச்சி, நாங்கள் அதுக்கு தாண்டி வந்திருக்கிறோம். ம் எங்கே வந்திருக்கிறோம்? பைத்தியக்காரி மாரி பேசுகிற. அட நம்ம மோனிகா வீட்டுக்கு தாண்டி வந்திருக்கிறோம். ம் அந்த அத்தையை பார்த்துப்புட்டு நைஸாக மருமகிட்ட போயிட்டு என்னென்ன கேட்டுக்கிட்டு இல்லாத பொல்லாத்த சொல்லிவிட்டு ஏதாவது ஒரு வழியை நம்ம கொண்டு வருவோம். இருட்டி எதுவும் எதுவும் அவளை அவளும் இவளும் எதுவும் பேசி கீசி எதுவும் திட்டம் போடுறாளோளா? அந்த எல்லாம்மா எல்லாம்மா மரும குட்டி இவ கையில் இவ கை இவ்வளோ கையில் இருக்கா என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தாண்டி ஆப்பு அடிக்கணும். நீ என்னுடைய பைத்தியக்காரி மாரி பேசுனதே பேசிக்கிட்டு நிற்கிறியா? ஆ என்னத்த நான் சொல்கிறதுன்னு தெரியல. ஒருத்தலை பற்றி இந்த ஊரில் ஒருத்தியை பற்றி ஒருத்திக்கு தெரியும், ஒருத்தியை பற்றி இன்னொருத்திக்கு தெரியும். அப்படி இருக்கக்குள்ள நமக்கு அவளை பற்றி இன்ன வரைக்கும் என்ன ஏதுன்னு கூட தெரியாது. திடுதிப்புன்னு நம்மக்கிட்ட வந்து சண்டை போடுறா, எல்லாம் பண்ணுறா. அதனால் வா போயிட்டு இவ்வளோ உடம்பு முடியாதவளை மாசமாக இருக்கிறவளை பார்த்ததும் பார்த்த மாரி நைஸாக உட்காந்துக்கிட்டு என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டு வந்துடுவோம் மட்டி. அதுக்கு தான் நான் கூப்பிட்டு வந்துக்கிறேன். நீ எனக்கு கேனச்சி மாரி பேசிக்கிட்டு இருக்கிறிய ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. ம் வரலன்னா இங்கே உட்காந்து கிடங்க, நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம். ம் ஊரா விட்டு கதையை கேட்கறதுக்கு உங்களுக்கு வலிக்குதா அப்படியே?
என் கதையை எங்கே நாரி போய் கிடக்கு, இதில் ஊரா விட்டு கதையை கேட்கறதுக்கு எனக்கு எங்கே வருது மனசு. சரி வா போவோம், என்னமோ ஒரு திட்டம் போட்டிருக்கிறோம் மனசுக்குள்ளே. அந்த திட்டத்தை நாம் எனக்கு என்ன தெரியும்? ம் நானா பூந்தா பார்த்தேன். வா என்ன பண்ணுறியோ தெரியலை, ஏதோ ஒன்று பண்ணு. ஆக மொத்தத்தில் நல்லதாக இருந்தால் சரி.
ஏன்க்கா இம்மா நேரம் நம்ம நின்றுக்கிட்டு வாசலில் பேசிக்கிட்டு இருக்கிறோம், ஒரு நாலு சிரிக்கியோ. ஆ என்ன இது வரைக்கும் கேட்காதா இருக்கும் உள்ளார இருக்கிறவளுக்கு? மாமியார் நல்லா படுத்து தூங்குறா போல்றக்கு. இந்த குட்டி என்ன பண்ணுறாளோ பாவம், மாதம் வயிற்று புள்ள தாச்சுக்காரி. ம் நல்ல வேலையெல்லாம் வாங்கி வச்சு இப்படி தூங்கினாலும் தூங்குவா இந்த பொம்பளை. எல்லாம் நம்ம மாமியார் மாமியார் விட தாண்டின பொம்பளை இது தெரியுமா உனக்கு? இந்த ஆராயி முனியம்மாலாம் பயங்கரமான கேடி கிரிமினல்வோ. எப்படி ஒருத்தைய குட்டு ஒருத்தைய வந்து நல்லா பிரச்சனை பண்ணலாம், எப்படி கொடுமைப்படுத்தலாம்னு இவ்வளோக்கும் தெரியும். ம் அதில் பிஹெச்டி படித்தவ தானே இவ இந்த மோனிகா. என்ன பண்ணி வச்சிருக்கிறாளோ தெரில. போய் கூப்பிட்டா நான் போய் கூப்பிட்றேன், வாங்க நீ பின்னாடியே. ஏட்டி ரேகா, ரேகா, ஏ ஆத்தா எங்க ஆளையே காணமே. ரேகா ரேகா, இங்கே யாரு? நான் சையா அக்கா வந்திருக்கேன் பாரு, கதவை திறங்கட்டி. ம் மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு பட்ட பகல்லையே கொரட்டை விடிச்சு அடிச்சு கொரட்டை விட்டு அடிச்சு தூரியலோ.
ம் நல்லா கறி மீன் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு சமைச்சு சாப்பிட்டு என்ன மாதிரி வேலை பார்க்குறிய பாரு. ம் வெளில வரைக்கும் அடிக்குது. ம் பா உங்களுக்கெல்லாம் என்ன குறைச்ச? நல்லா தூங்க வேண்டியதுதான், திங்க வேண்டியதுதான், தூங்க வேண்டியதுதான். வெளியில் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு சம்பாதிக்க போறிய. பத்து வீடு இருபது வீடு வருது. ஒரு வீட்டுக்கு அஞ்சாயிரரூவா வாடகை போட்டு இருபது வீட்டுக்கு எத்தனை ரூபா வருது? ம் பைத்தஞ்சு ஐம்பது இருபத்தஞ்சி நூறு. ம் நூறு ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க உக்காந்துக்கிட்டே பொம்மை நாட்டியவ மட்டும். நம்மளாம் கிடக்கிறோம் பாரு, நாரி நாக்க பிடிங்கிற மாரி நாலு பேர் கேள்வி கேட்டால் நம்மளாம் திருந்த மாட்டோங்க்கா. ம் பார்த்துக்க, எத்தனை நேரம் கூப்பிட்ற தூங்குறாளோ பற்றியா? மருமகளும் மாமியாரும் சேர்ந்துக்கிட்டு கேட்டால் ஊருக்குள்ளே தான் இவளுக்குள்ளே ஒரு ஒன்று ரெண்டு எல்லாம் வீட்டுக்குள்ளெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறாளோ போல இருக்கு. இவளை எப்படியாவது பிரித்து விடணும்க்கா. ம் இதெல்லாம் சரிப்பட்டு வராது பாரு. இல்லைன்னு வச்சுக்க, இந்த பொம்பளை சேர்ந்துக்கிட்டு ஊரில் உள்ள அத்தனை பேர் குடும்பத்தையும் வீணாக்கி போடுவா இந்த மோனிகா. அத்தை பாருட்டி, ம் எப்படிலாம் இருக்கிறாளோ பாரு. இப்போ வீட்டை வந்து பார்க்குறதால தானே தெரியுது. இத்தனை வருஷம் ஆகுது நானும் இந்த ஊருக்கு தாலி கட்டி வந்து. ம் இது வரைக்கும் எவ வீடு எங்கெங்கே இருக்குது, எவ எத்தனை வீடு வச்சுருக்கிறான்னு கூட நான் பார்க்கல பாரு. ம் இவ்வளோ இருக்கிற வீட்டை பற்றியா நல்ல நல்ல சகஜோதியாக கட்டிக்கிட்டு சுற்றி அஞ்சாயிரத்துக்கு என்ன மாதிரி வீடு கட்டி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கட்டி ஒரு வீட்டுக்கு இருபத்தஞ்சாயிரம் அட்வான்ஸ் வாங்கினாலும் போதும் மச்சா. ம் இருபது வீடு, ஏன் அம்மா இத்தனை வீடையும் பொட்டி பொட்டி பொட்டியாக கட்டி வச்செல்லாம் குடும்பத்தை காப்பாற்றுறாளுவோ. என்னம்மா பார்த்தா நம்மளாம் புத்தி இல்லாத கிடக்குறோம் பாரு. ஊரெல்லாம் சுற்றி சுற்றி வந்து கதை பேசிக்கிட்டு இருக்கத்தான் நம்ம லாய்க்கு. பாரு இந்த பொம்பளை எப்படி ஊருக்குள்ளே போய் சுற்றி சுற்றி கதை பேசினாலும் புருஷங்காரன் வெளிநாட்டில் இருந்தப்பவே நல்லா சக்கனமாக செலவு பண்ணி பத்து வீடு இருபது வீடை கட்டிவிட்டால கட்டி கட்டி வாடகையை வாங்க வாங்க கட்டிக்கிட்டே இருக்கிற அம்மா தோட்டம் ஃபுல்லாக வீடா. ம் அந்த மாதிரிலாம் நமக்கு எங்கேருந்து வருது? நமக்கு கட்டுறோம்னாலும் ஏட்டி இத்தனை வீடு பைத்தியக்காரி அப்படின்னு கேட்பா நம்ம மாமியாருவோ. என்னத்தை சொல்ல, எப்படியெல்லாம் டவுனாக இருக்கட்டும் கிராமமாக இருக்கட்டும் எல்லாம் நல்லா தான் முன்னேறி வராளுவ. நமக்கு தான் ஒன்றோட ஒன்று ஒரு மசுறு தெரியலை. ம் சரி, என்ன இப்போ வருவாள்வளா வரமாட்டாள்வளா மாமியார் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு? ம் மாமியார் இல்லாத நேரமாக நம்ம வந்திருக்கணும் மட்டி. அப்போ தான் அவகிட்ட என்னென்ன கதையை கறக்க முடியுமோ கறந்துருக்கணும். ம் எங்கே பண்ணி என்ன பண்ணிக்கிட்டு கிடக்குறாளா தெரியல. ஒருவேளை மயக்கம் பாவம். ம் நேரமாச கர்ப்பிணி மயக்கத்தில் மயக்கத்தில் கிடக்குறாளா என்னன்னு தெரியலையே. சரி வாட்டி ஒரு குரலை கொடுத்து கூப்பிடு, ஏன்னு கேட்டால் பார்ப்போம், இல்லைன்னா கிளம்புவோம் டீ. ஏன் ஆத்தா, ஏன் ஆத்தா கதவை துறமா ரேகா, நான் தான் ஜெயா அக்கா வந்திருக்கிறேன், கதவை துரட்டி.
இந்த வாரம் கத்தாதீங்க, யாரு கத்துறீங்க? முடியலை, மயக்கமாக இருந்துச்சு. இருங்க வாரம் வாரேன். மயக்கமாக இருக்காக்கா. இந்த வாரன்றா மாமியாரை காணும் போல் இருக்கு. எங்க அதுகளுக்கு கெட்ட கெடு. இந்த ஆராயி வீட்லேயும் முனியம்மா வீட்லேயும் கிடப்பா அந்த கிழவி. அப்புறம் அவள் இங்கே இருக்க போறா. இரு என்னான்னு கேட்போம் வராலாட்டுக்கு. அட வாங்கக்கா, உங்களெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு. ஏதோ ஒரு டைமு பார்த்த மாதிரி இருக்குது. நம்மெல்லாம் சொந்தக்காரங்கன்னு சொல்லிக்கிறாங்க ஊருக்குள்ளே. என்னக்கா நீங்கள் இப்போ வந்து பார்க்குறீங்களே, கல்யாணம் ஆகி என்னமோ அந்த ஒரு வாரத்தில் வந்து புது பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க வரேன்னு வந்தியே, இப்போதான் உங்களுக்கு வழி தெரிஞ்சுதாக்கா? வாங்க வாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லை, எல்லாம் நம்ம சொந்தக்காரங்களா போயிட்டியே. வாங்க, எதுக்கு நீங்கள் நின்றுக்கிட்டு கதவை தட்டணும்? என் மாமியா என்கிட்ட வெளியில் கிளம்பிட்டா. வாங்க, எல்லாம் நிம்மதியாக உட்காந்து பேசுவோம்க்கா. வாங்க வாங்க, உள்ளே வாங்க. நல்ல குட்டியாலாம் இருக்கிறா. ஆ என்னத்துக்கு வந்து இவன் மாமியார் அங்கே வந்து இப்படி சொல்லியிருப்பா? என்னமோ என்னமோ வாங்கட்டி உள்ளே போவான் கூப்பிட்றான். நல்லா இருக்கியா நீ? ம் பிள்ளைய போய் ஸ்கேன் எடுத்து பார்த்தியா, என்ன சொன்னாங்க? நல்லா இருக்குக்கா, குழந்தை நல்லா அருமையாக இருக்குதான், ஒரு குறத்த ஒரு குறையும் இல்லையா? ம் என்ன கொஞ்சம் இதுதான் வரலாமல் இருக்குதான், மூளை வளர்ச்சி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம், அதுவும் இன்னும் கொஞ்சம் நாளில் வளர்ந்துருமா. பின்ன என்ன பின்ன நம்ம குடும்பத்தில் யாருக்கு தான் மூளை வளர்ச்சி இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். என் மாமியார் ஒரு அரைகுறை, என் புருஷன் ஒரு முக்கா, என் மாமனார் சரியான கிறுக்கு, அப்புறம் என் பிள்ளைய மட்டும் என்னத்தை நம்ம முழு அறிவோடவா வளர்ச்சியோடவா நம்ம பெக்க முடியும்? என்னமோ அப்படி சொன்னாங்க. அது எப்போ மூணு மாசத்துல சொன்னாங்க. இப்போ அதுக்கட்டிலையும் எத்தனையோ ஸ்கேன் எடுத்து பார்த்தாச்சு, நல்லா இருக்காங்களாம். ம் ரெண்டு புள்ள இல்லை, அதனால் ஒன்றும் பண்ண முடியலக்கா, வயிற்றுல பாரமாக இருக்குது, என்ன பண்ணுறது? ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில் பிறகு பொழுதே வரைக்கும் பசி எடுத்துக்கிட்டே இருக்குது. நல்ல என் மாமியாக்காரியும் என் புருஷனும் என் அவன் அப்பனும் சேர்ந்து எப்படி தின்றாங்களோ அதே மாதிரியே பசி எடுக்குது. பொழுதே எத்தனைக்கும் தின்னுக்கிட்டே இருக்க மாதிரியே இருக்குக்கா. அப்படியெல்லாம் இருக்குது. ஐயோ வந்தவங்கள நான் வர உள்ள வெளில நிற்க வச்சுக்கிட்டு பேசுகிறேனே. வா வாங்க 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 சொல்லியக்கா வாக்கா. யாருக்கா இந்த பொண்ணு? அச்சியை ஏடுபட்டுல அவ ஒன்றும் பொண்ணு இல்லை டீ. ஆ நம்ம சொல்லியை விட ஒரு வயசு தான் சின்னவ. ஆ உனக்கு அக்கா தான். சரி வா, அவ உள்ளே போவோம், என்ன வெள்ளத்தை நின்றுக்கிட்டு பேசிக்கிட்டு உள்ளே வாங்க, போய் சவகாசமாக நிறைய பேச வேண்டியிருக்கு. டீச்சர் அக்கா வா வா உள்ளே போவோம். எப்பப்பப்பப்பா என்ன வீடு அரண்மனை மாரி கட்டியிருக்கிறாவோ மாமியா. ம் என் மாமியார் தான் கிடக்கிறாள் ஒரு வக்கத்து போய். ம் எப்போ மவங்காரம் பெருசாக வளர்ந்து எப்போ இவனோட நம்ம பெத்த புள்ளைய சாதிக்கும்னு இருக்கிற பொம்பளைலாம் என்ன பண்ண முடியும்? ஆனாடி அக்கா நல்லா நீ மா மாமியாரை வந்து ம் எப்படியாவது கைக்குள்ளே போட்டுக்கிட்டு இதெல்லாம் எழுதி வாங்கிக்க உன் பேரில். செத்துக்கித்து தொலைஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவ? ம் உன் மாமனார் வேற இருக்கிறாப்புல, அப்புறம் அவர் இருக்கிற வரைக்கும் நீங்கள் பட்டே கிடக்க வேண்டியது தான். ஒரு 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 நல்லதுக்கு கொள்ளதுக்கு கூட நம்ம பேர் நான் எங்கோ ஒரு இடத்துக்கு போகிறோம், ஃபங்க்ஷனில் இருக்கிறோம், என் வீடு என் பேரில் தான் இருக்கணும் பெருமையாக சொல்லிக்க முடிய மாட்டீ அக்கா. நல்லா ஆனால் அம்சமாக அழகாக கட்டி வச்சிருக்கிறா உன் மாமியார். எல்லா அந்த வாடகை வீட்லேயும் நல்லா தான் நல்லா இருக்குது. ஐயாயிரம் ரூபாய்க்கு ரொம்ப நல்லா பெருசாக இருக்குமா வீடு. நான் அதான்க்கா பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படியாவது இடத்த வாங்கி எழுதி நம்ம பேரில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிட்டோம்னா நாளைக்கு நம்ம புள்ள பிறந்தாக்கா அது பேரில் நம்ம மாற்றி விட்டுறலாம். என்ன சொல்கிறிய? ம் இந்த பொம்பளை என்னென்ன புடி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாக்கா. எப்போ பாரு எரிஞ்சு எரிஞ்சே ஒழுவுறா. அவள் புருஷனுக்கும் அவளுக்கும் சண்டைன்னா நம்ம என்ன கேடு பண்ணோம்? ஏன் நம்ம பு- இடையில பூந்து அடிக்கலை உதைக்கலை தடுக்கலைன்றாக்கா. பெரிய இம்சக்கா. உங்கள்கிட்டலாம் நான் வந்து பேசணும் மட்டும் தான் இருந்தேன். என்ன நம்ம மாசமாக இருக்கோம், என்னத்தை பேசணும், இப்போ எப்படி போக முடியும், வெயில் தாங்க எல்லாம் இதாக இருக்குது, காற்று கருப்பண்டும் அப்படின்ட்டு தான் இருந்துவிட்டோம் பாருங்க. நாங்கள் உங்களை எப்போவே ஒரு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களை வந்து பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் நினச்சிக்கிட்டு இருந்தோம். எங்கே என் மாமியாரை கூடலாம் இருந்தோம்னு வச்சுக்க அவ்வளவுதான். யா அப்பா என்ன பொம்பளையா இருக்குது, எப்படி தான்க்கா இந்த பொம்பளை சமாளிச்சுது இந்த ஊரில் இருந்து. சீ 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 சீ. நீ ஒரு வார்த்தையில கேட்டுப்புட்ட. உன் மாமியாரை பற்றி சொல்லணும்னா இந்த நாள் பத்தாது, இன்னும் ஒரு வருஷம் பத்தாது. அம்மா கோல்பார் வேலை எல்லாம் பண்ணி வச்சிருக்குது உன் மாமியார். வெளியில் சொன்னால் வெக்கக்கேடு, அதனால் கம்முன்னு இரு. எதுக்கு தேவையில்லாத பேசிக்கிட்டு பழசை போட்டு கிளற வேணாம் என்னைக்கும். கிண்ட கிண்ட நாத்தம் தாமட்டி. நீங்கள் சொல்கிறது நெசந்தான் பாருங்க. ஏதாவது இது பண்ணி வச்சிருக்கும். ம் பண்ணாதையா இருக்கும். என்கிட்ட என்ன ஆட்டம் போடுது. நான் என்னக்கா யாருக்கிட்ட போய் கேட்க போகிறோம்? சொல்லுங்கக்கா, என்னதான் பண்ணுச்சு இந்த கிழவின்னு.